புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 27.7.2021 செவ்வாய்க்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 5:18 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:39 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். நாளை காலை 8:13 8ஆம் இடத்திற்கு நகர்கிறார். எனவே நாளை உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. நாளைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் இன்றைய வேலைகள் எதையும் நாளைக்கு தள்ளி போட வேண்டாம். முடிந்தவரை இன்றைய முடித்து விடுங்கள். முக்கிய செலவுகளை இன்று செய்து விடுங்கள். மற்ற செலவுகளை நாளை முதல் ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் அனைத்து சுபகாரியங்களையும் இன்றே முடித்து விடுவது நல்லது. ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்களது உடல் நலம் இன்று முழுமையாக உங்களை ஆதரிக்கும் நாளாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் இன்று கைகூடும் ஒரு யோகமான நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும் நாளாக உள்ளது. உங்களது உறவினர்களின் ஒத்துழைப்புகள் மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பெற்று பக்கபலமான நல்ல உதவிகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். உங்களது பெற்றோரின் விருப்பங்களை இன்று நிறைவேற்றி வைப்பீர்கள். உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் இன்று கட்டுப்பாட்டிற்குள்ளேயே வந்துவிடும். எனவே நீங்கள் மன கஷ்டங்கள், இதுவரை இருந்த மன கஷ்டங்களை நீங்கி சிறப்பான மனநிலையை இன்று பெற முடியும். இன்றைய தினம் உங்களது அறிமுகமில்லாதவர்களின் உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு நல்ல யோகமான நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது வீட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் வீட்டிலிருந்து வெளியே செல்வது சிறப்பு.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் கைகூடும் ஒரு நல்ல நாளாக அமையப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்தில் நல்ல உதவிகள் கிடைக்கும். தொட்ட காரியங்கள் இன்று துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அலுவலகத்தில் உங்களது மேலதிகாரிகளின் மதிப்பும் ஒத்துழைப்பும் மேம்படும் நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பாக்க உங்களது அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. உங்களது அதிர்ஷ்ட எண் 7.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.